நாம் விழித்தல்னு சொல்லும்போது அதை ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒன்று, தூக்கத்திலிருந்து விழித்தல். தினப்படி ராத்திரி 10 மணிக்கு தூங்குறோம், கார்த்தால 5 மணிக்கு எழுந்திருக்கிறோம், அது தூக்கத்திலிருந்து விழித்தல். இன்னொன்று விழிப்புணர்வோடு இருத்தல். விழிப்புணர்வுங்கிறது தூக்கத்திலேருந்து விழிக்கிறது இல்லை. நம்ம சுற்றி எதேதோ நடந்து கொண்டே இருக்கும். நம்ம தர்மத்துக்கு ஆபத்தாக இருக்கலாம், நம்முடைய மொழிக்கு ஆபத்தாக இருக்கலாம், நம்ம குடும்பத்துக்கே ஆபத்தாக இருக்கலாம், நம்ம கலாச்சாரத்துக்கு ஆபத்து வரலாம். விழிப்புணர்வோடு இருந்தால் தானே காப்பாற்ற முடியும். அதைத்தான் விழிப்புன்னு சொல்லுவார்கள். தூக்கத்திலேருந்து விழிக்கிறது மட்டும் விழிப்பல்ல. இப்போ ஒருத்தர் தூங்கி கொண்டிருக்கிறார், எழுப்புறோம், எழுந்து விட்டார், அது ஒரு விழிப்பு. ஆனால் இன்னொரு தூங்குறாப்பில் இருக்கிறவனை எழுப்பலாம், தூங்கி கொண்டிருப்பவனை எழுப்பலாம், தூங்குறா போல பாசாங்கு பண்ணுறவனை எழுப்ப முடியாதுன்னு சொல்லுவோமா? அது எந்த அர்த்தத்தில் சொல்லுவோம்? ஒருத்தருக்கு திரும்ப திரும்ப ஒரு நல்லதை சொல்லி பார்க்குறோம், அவர் கேட்கவே மாட்டேங்கிறார், எத்தனை சொன்னாலும் புரிந்து கொள்ள மாட்டேனுங்கிறார். அப்போ விழிப்புணர்வு இல்லைன்னு அர்த்தம். விழிப்புணர்வோடு இருக்கணும்னால் நமக்கு சுற்றி என்ன நடக்கிறதுன்னு தெரிய வேண்டும், எது தர்மம்னு புரிந்து கொண்டு அதன் வழி வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் திருப்பாவையில் சொல்லிக் கொடுக்கிறாள். ஆனால் நாம் விழித்திருக்கிறோம்னு சொன்னால் விழிப்புணர்வோடு இருக்கிறோம்னு ஒரு பொருள், தூக்கத்திலிருந்து விழிக்கிறோம்னு ஒரு பொருள்.